ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் காரியங்கள் அனைத்தும் இன்று கைகூடும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நிச்சயம் எத்தனை பேருக்கு இருக்குது? நம்முடைய வாழ்க்கையில இன்று கைகூடும், அது உங்கள் காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்பதாக கர்த்தர் உங்களுக்கு உற்சாகம் படுத்துவதற்காக நான் சொல்லலை, இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் சொல்லுகிறார். நெகேமியா நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் நெகேமியா வைக்கிறார், அவர் பரலோகத்தின் தேவனானவர். இன்றைக்கு அந்த பரலோகத்தின் தேவனானவர் நமக்குள்ளே வந்து என்ன செய்கிறார்? வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். உங்களுடைய காரியம் ஆண்டவருக்கு தெரியாதா? உங்கள் பிரச்சனை ஆண்டவருக்கு தெரியாதா? உங்கள் சூழ்நிலை ஆண்டவருக்கு தெரியாதா? நீங்கள் நடந்து போகிற பாதை எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் சொல்கிறார், என்னால் என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காது. அவர் இல்லாமல் தலை முடி கூட அவருடைய சித்தம் இல்லாமல் கீழே என்ன செய்யாது, விழாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா எல்லாமே அவர் தான் செய்கிறார். நம்முடைய உலகத்தில் ஆளுகை செய்கிறவரும் அவர்தான். அது மாத்திரமல்ல, தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில குறுக்கிடுகிறவரும் அவர்தான். அவர்தான் எல்லாவற்றையும் செய்கிறார். பாருங்க, நெகேமியா ஒரு பான பாத்திரக்காரனாக இருந்தவன். எருசலேமின் அலங்கம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அதெல்லாம் மதிலெல்லாம் இடிந்து கிடக்கிறது. எருசலேம் பாலாய் கிடக்கிறது. இந்த வார்த்தை அவன் இருதயத்தை காயப்படுத்தினது. அவன் துக்கமுகமாயிருந்து ராஜாவுடைய கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்து எருசலேமுக்கு திரும்பி வந்தா உடனே அலங்கத்தை கட்ட முடியவில்லை. அங்கே எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஆவிகள் அவனுக்கு விரோதமாக எழும்பி வந்து நிற்கிறது. அதன் மத்தியில தான் இந்த காரியத்தை அரண்மனையிலிருந்து ராஜாவின் கண்களை தயவு கிடைக்க பண்ணி அங்குள்ளதன் எல்லாவற்றையும் அந்த தேசத்திலிருந்து கொண்டு வந்து இங்கே அலங்கம் கட்ட வந்தால் இங்கேயும் தடை, இங்கேயும் போராட்டம். ஒரு இடத்துல இருந்து இங்கே தான் மாறி வந்தேன், இப்போ மாதிரி இங்கே சந்தோஷமா இருக்கலாம், இங்கேயும் போராட்டம், பிரச்சனை மாறலையே, போராட்டம் மாறலையே, காரியங்கள் கைகூடலையே என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு காரியத்தை செய்வார் என்றால் அது எல்லாவற்றையும் தேவன் சித்தம் பண்ணி தான் செய்கிறார். அந்த பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று சொன்னான். அதே போல சத்துருக்களுக்கு முன்பாக தான் நெகேமியாவுக்கு ஆண்டவர் தயவு செய்தார். நெகேமியாவோடு கூட இந்த நல்ல வேலையை செய்வதற்கு தங்க அவனுடைய கைகளை அநேகர் திடப்படுத்தினார்கள். அநேகர் அவன் பட்சத்தில் இருந்தார்கள், சத்துருக்களும் இருந்தார்கள், அவனோடு கூட வேலை செய்கிறவர்களும் இருந்தார்கள்.
கர்த்தர் அவன் கூட இருந்தார், காரியங்கள் கைகூடினது. இதே போல சத்துருக்கள் உங்களை சுற்றிலும் இருப்பார்கள், உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் இருப்பார்கள். உங்கள் பட்சத்தில் மனிதர்களை எழுப்பி தருவார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். இன்று காரியம் கைகூடும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் இன்று கைகூடுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.